Hi guys, welcome to Muppadai Training Academy. So thumbnail இருக்கக்கூடிய அதே கண்டென்ட் தான். SI PHYSICAL தேர்வில் நடந்தது போல் PC PHYSICAL தேர்விலும் நடந்தால் 58 59 மார்க் எடுத்தவங்க கூட கண்டிப்பா செலக்ட் ஆவாங்க அப்படின்றது தான். என்ன சார் எதை ஏதோ சொல்றீங்க, என்னென்னவோ பண்றீங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, நான் வந்து இது ஏன் இந்த இப்பவே நான் உனக்கு சொல்ல ஆரம்பிக்கிறேன்னா, இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்கு. ஸோ காக்கி யூனிஃபார்மை மாட்டணும்ட்டு ஆசைப்பட்டு காவலர் தேர்வுக்கே உயிரை கொடுத்து படிச்ச ஒரு சில பேர், எனக்கு 58 தான் சார் வந்திருக்கு, எனக்கு 59, அதையும் விட கீழே வந்த நிறைய பேர் கட் ஆஃப்குள்ள கூட வர முடியாம போயிட்டாங்க. ஆனா உன்னை கடவுள் வந்து அந்த கட் ஆஃப் ரேஞ்சுக்குள்ள எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ உன்னை சுத்தி என்னெல்லாம் முதல்ல நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது நிறைய பேருக்கு தெரியாததுனாலதான் இதை குவிட் பண்ணிட்டு கிளம்புற. ஸோ நான் அடுத்த எக்ஸாம் பாத்துக்கிறேன், எனக்கு இந்த எக்ஸாம் செலக்ட் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்புறாங்க. ஆனா என்ன உன்னை சுத்தி நடந்திருக்கு, என்னெல்லாம் நடக்குதுன்றதை நான் இப்பயே சொன்னாதான். ஏன்னா இதெல்லாம் கடைசி நேரத்துல நான் வந்து சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்போ உனக்கு ஒரு மோட்டிவேஷனலாகவும் இருக்காது, அப்போ உனக்கு இது தெரிஞ்சும் பயன் இல்லாம போயிடும். அதனாலதான் நான் இப்பத்துல இருந்தே சொல்றேன். ஸோ முயற்சி பண்ணுங்க, முயற்சியை எந்த இடத்துலையும் கைவிடாதீங்க அப்படின்றதுக்கு தான். ஏன்னா ஒரு ப்ரூஃபோட தான் இதெல்லாம் நான் பேசுறோம்ல, நம்ம எல்லாமே ஒரு சின்ன ப்ரூஃப் வச்சுட்டு தான் பேசுறோம். ஸோ முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. உடனே இல்லை சார் பிசிக்கலுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போகலாம் தானே இன்னைக்கு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அதை நான் நாளைக்கு போடுறோமா, ஏன்னா இன்னைக்கு அதுக்கு நான் எடுத்து வச்சுட்டேன், பட் நாளைக்கு நான் போட்டுறேன், ஓகேவா? இன்னைக்கு இதை முக்கியமா முதல்ல உங்களுக்கு சொல்லிடணும். நேற்று சும்மா SI ரிசல்ட்ஸ் எடுத்து அனலைஸ் பண்ணும்பொழுது இது எனக்கே ஒரு டேட்டாவா கிடைச்சிச்சு. என்னடா இப்படி நடந்திருக்கு, இதை தெரியாம 58 எடுத்தவங்க என் கண்ணு முன்னாடி 2-3 பேர் சொன்னாங்க, எனக்கு 58 தான் சார் வந்திருக்கு, 59 தான் வந்திருக்கு, நான் ஓவரால்ல வரமாட்டேன், நான் போயிடுறேன். ஓவரால் எப்படி வேணாலும் மாறலாம்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு தான் முயற்சி பண்ணுங்க, முயற்சியை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சார் அப்ப 66 எடுத்து என்னெல்லாம் டிமோட்டிவேட் பண்றீங்களான்ட்டு நேற்று ஒருத்தர் கேட்டாங்க. 66 எடுத்தவங்களை நான் டிமோட்டிவேட் பண்ணலாமா? 66 எடுத்தவங்களும் காவலர் தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகிற ஒரு சில பேர் இருப்பாங்க. 66 மார்க் எடுத்து சும்மா வந்து எழுதுனவங்களும் இருப்பாங்க. நான் சும்மா எழுதுனவங்களுக்கு சொல்றதை போயிட்டு நீ சீரியஸா படிக்கக்கூடிய ஒரு ஆஸ்பிரண்ட் நீ ஏன் எடுத்துக்கிற? இப்ப நான் வந்து எழுதுறேன்னா இப்ப எனக்கு தெரியும் நான் பிசிக்கல்ல கண்டிப்பா ஃபிட் இல்லை, என்னால் ஓட முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கேன். சும்மா எழுதி பார்க்கறோமே எழுதி பார்க்கறேன். அப்ப நான் வந்து உன்னுடைய வாழ்க்கையை தட்டி பறிச்சது ஒரு கணக்கு தானே. அப்படி இருக்கிறவங்க எழுதாம இருக்கலாம் அப்படின்ற என்னுடைய இதுவே தவிர, நான் வந்து எழுதி கட் ஆஃப் ஏத்தி விட்டுட்டு போகணும்னு இல்லை, அதை பத்தி தான் நான் பேசினேனே தவிர உன்னை டிமோட்டிவேட் பண்ணணும் இல்லை. 66 எடுத்துட்டு நான் போலீஸ் ஆகணும்னு எய்மோட இருக்கவங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ் உள்ள போறதுக்கு, ஓகேவா? சோ என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, முயற்சி விட கை விட்டுறாதீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்ன வயசுல இருந்து எல்லா விஷயமும் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி தான் இந்த இடத்துக்கு நீ வந்திருக்க. எழுந்திருச்சு நிக்கிறது கஷ்டம், முட்டி போட்ட, முழங்கால் 4 காலில் நடந்த, முட்டி போட்ட, எழுந்து நின்ன, உட்கார்ந்த, அதுக்கப்புறமா தான் எழுந்து நிற்க முடிஞ்சு. ஒரு செவுத்தை பிடிச்சி தான் ஃபர்ஸ்ட் நடந்தோம். அதுக்கப்புறமா தான் நம்ம முட்டிலாம் ஸ்ட்ராங் ஆகிட்டு நம்ம பாதம்லாம் ஒரு ஸ்டேபிளுக்கு வந்தோடனே தான் நம்மளாவே நடக்க ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி முயற்சி பண்ணாமல் எந்த ஒரு விஷயமும் நடந்துச்சா? இது நமக்கு சின்ன வயசுல இருந்தே எக்ஸாம்பிள் தானே. ஏன் நம்ம பிறக்கும் பொழுதே 1000 விந்தணுக்கள், ஆயிரக்கணக்கான விந்தணுக்கள் கருமுட்டையை நோக்கி போகும்பொழுது அதுல நீ முயற்சி பண்ணி தான் உன்னுடைய விந்தணு வந்து அந்த கருமுட்டைக்குள்ள போய் நீ ஒரு குழந்தையா வந்த இந்த உலகத்துக்கு. அப்போ ஃபர்ஸ்ட்லேயே நீ ரேஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் இங்க வந்திருக்க. இது ஒரு சாதாரண ரேஸ், ஆமா தானே? அந்த ரேஸ்லயே வின் பண்ணி ஜெயிச்சு தான் இந்த உலகத்துக்கு நீ வந்திருக்க. அப்படி இருக்கும்போது இதுவும் ஒரு சாதாரண ரேஸ் தான். இந்த ரேஸ்ல நீ கண்டிப்பா வின் பண்ணுவ. ஸோ என்னெல்லாம் நடந்துச்சு இதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுப்போமா? ஏன்னா அதுதான் நமக்கு முக்கியம். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒவ்வொரு காவலர் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்லயும் வாய்மையே வெல்லும் எழுதி போட்டிருப்பாங்களா? ஆமாவா? வாய்மையே வெல்லும்னா நீதி நேர்மை வெல்லும், அது மாதிரிதான் மீனிங். அதாவது உண்மைதான் கடைசியில வந்து ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ உண்மையா இந்த எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க தான் ஜெயிக்கணும், ஓகேவா? சும்மா வந்து எழுதிட்டு போனவங்க கண்டிப்பா வர முடியாம போயிடுவாங்க. அதெல்லாம் கடவுள் அதுக்காக தான் ஒவ்வொரு ஸ்டேஜ்னு வச்சிருக்காரு. சோ இக்கூற்றிற்கு ஏற்றால் போல் வாய்மையே வெல்லும், சில இல்லமா பல சோதனைகளை கடந்து. ஓகேவா? நமக்கு சில சோதனைகள் மட்டும் வைக்கிறது இல்ல. என்னோட எய்ம் நான் போலீஸா தான் போய் உட்காருவேனா, உனக்கு சோதனைகளை கொஞ்சமாவா தராரு கடவுள். இப்ப நீ நல்லா படிச்சு 58ல நிக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவும் உனக்கு ஒரு சோதனை தான், இதையும் கடந்து நீ சாதனையா மாத்தணும். அதுதான். சோ இறுதியில கண்டிப்பா வாய்மை வென்றே ஆகும். இதற்கு ஒரு கூற்று தான். லாஸ்ட் டைம் எஸ்ஐல பார்டர் மார்க் எடுத்த அந்த கட் ஆஃப்ல இருந்தவங்களாம் கூட எஸ்ஐயா செலக்ட் ஆயிருக்காங்க. அதை மைண்ட்ல வச்சுக்கோ. இப்போ ப்ரூஃப் சொல்றேன், ஓகேவா? எஸ்ஐ எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஓப்பன் அண்ட் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்னு தனித்தனியா பிரிச்சு கூப்பிட்டாங்க. நமக்கு டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டை பத்தி தேவை இல்லை, நான் ஓப்பன் கேண்டிடேட்ஸை பத்தி மட்டுமே பேசுறேன். ஸோ ஆஃப்டர் ரிட்டன் எக்ஸாம் அவங்க 2007 பேரை எதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அடுத்த கட்ட ஸ்டேஜான பிசிக்கலுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. எத்தனை பேரை? 2007 பேரை. அந்த 2007 பேர்ல என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்றத கவனி. ஃபர்ஸ்ட் நீ பார்க்க போறது ஆப்சன்டீஸ். 2007 பேர்ல 671 பேர் PHYSICAL தேர்விற்கே வரவில்லை. அப்ப பிசிக்கலுக்கே அவங்க வர ரெடியா இல்லை. அப்ப அந்த 671 பேர் யாரு? ஏன் எக்ஸாம் எழுதணும்? வேலைக்கு போன நினைச்சிருந்தா அவன் அடுத்த கட்ட எக்ஸாமுக்கு வந்திருப்பான்ல. அவன் பிசிக்கலுக்கே வரலன்னா சம்டைம் சில பேருக்கு சில சுச்சுவேஷன் எதனா அமைஞ்சிருக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள், எதனா ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், ஏதாவது ஒரு ஃபேமிலி ஒரு சுச்சுவேஷன் காரணமா வராம போயிருக்கலாம். அந்த சில பேரை நான் குறை கூற விரும்பல. நான் சொல்றது பாக்கி இருக்கக்கூடிய அந்த கல்பிரிட்ஸ் எழுதுனாங்க, முடிஞ்சிருச்சு, கட் ஆஃப் என் வந்த என் பங்குக்கு ஏத்தி விட்டுட்டான்ப்பா அப்படின்ட்டு அவங்க பாட்டுன்னு கூலா கிளம்பிட்டாங்க. சஃபர் ஆனது எத்தனையோ பேர் இல்ல. சரி, ஓகே, அந்த 671 பேர் அடுத்த ஸ்டேஜுக்கு வரல. இவன் எக்ஸாமுக்கே வராம இருந்திருந்தா நிம்மதியா இருந்திருக்கும். இங்க ஆப்சென்ட் ஆனது. சோ இதே போல் தான் பிசியிலும் வந்திருப்பார்கள். இங்க 18,000, 2000க்கு 677, 18,000க்கு 5,000 பேர் கூட வராம போலாம்.
பார்ப்போம் பொறுத்திருந்து. ஓகேவா? அதனால ஆப்சென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. நிறைய பேர் வரமாட்டான். ஏன்னா அவனுடைய வேலை இது இல்ல, அவன் இதுக்கு வரல, அவன் வேற ஏதோ ட்ரீம், அவன் சும்மா வந்தான், அவன்லாம் வரமாட்டான். அப்ப அதுல ஆப்சென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இது ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, not eligible. Sir வந்துட்டு தான் சார் அவன் செலக்ட் ஆகல, அப்ப அவன்லாம் வந்திருக்கான்ல சார், முயற்சி பண்ணிருக்கான்னா ஆயிருக்கு, ஆனா not eligible. 850 பேரு செலக்ட் பண்ணவே முடியல அடுத்த கட்டத்துக்கு TNUSRB போர்டால. வந்தவங்கல்ல 600, அதாவது செலக்ட் பண்ணவங்கல்ல 671 பேர் வரல, வந்தவனுங்கள்ல 850 பேர் செலக்ட் பண்ண முடியல. காரணம் அவங்க ரோப் ஏறல, லாங் ஜம்ப் தாண்டல, இல்லைன்னா அந்த எண்டுரன்ஸ் டெஸ்ட் 1500 மீட்டர் ஓடி இருக்க மாட்டான், இல்ல 400 மீட்டர் ஓடி இருக்க மாட்டான், ஏதோ ஒரு வகையில குறைப்பட்டிருக்கு. ஆனா எங்களுக்கு தான் அது இல்லையே சார், ஒன்னுத்துல ஃபெயில் ஆனாலும் அடுத்தடுத்தது போலாம்ல சார், போலாம், மார்க் வருமா? யோசிச்சியா? அடுத்தடுத்த ஸ்டேஜ் போலாம். ரோப் ஏறலையா போலாம் லாங் ஜம்புக்கு. ஆனா ரோப்புக்கு நான் மார்க் கொடுத்து அனுப்புறாங்க, 2 மார்க். சரி வந்து சும்மாவாவது ஏறணும்லப்பா, ஒரு 2 மார்க் எடுத்துக்கோ நான் கொடுக்குறாங்க. 0. லாங் ஜம்ப் 0, 400 மீட்டர் ஓடல 0. இதுவும் நடக்கும்ல. அப்போ அந்த not eligible candidate சும்மா, ஆனா இவங்களை பாராட்டணும். இவங்களை கம்பேர் பண்ணும்போது இவங்க எவ்வளவோ மேல். இவங்க என் வேலை இது இல்லைன்னு ஆப்சென்ட் ஆயிட்டான். ஆனா இவங்க அட்லீஸ்ட் இந்த வேலையாவது நமக்கு இருக்கேன்னு முயற்சி பண்ண வந்துட்டு தான் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா அடுத்த தேர்வுன்னு ஒண்ணு இருந்ததுன்னா இதுக்கு முழு முயற்சியா உழைச்சா அவங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? Not eligible. So not eligible ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் நம்மளை விட மார்க் முன்னாடி எடுத்தாங்க முன்னாடி எடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களே, அவங்களுடைய மார்க் இந்த ஸ்டார் மூலமாகவும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? அடுத்தது டிஸ்குவாலிஃபை. ஸோ 26 பேரை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன காரணமா இருக்கும்? நிறைய விஷயங்கள் நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க, நீங்க கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல. டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. எதிர்பார்க்கக்கூடிய சர்டிபிகேட் எதிர்பார்த்த ஃபார்மேட்ல இல்லைன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஸோ ஹைட் வரலன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க, செஸ்ட் வரலன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் டிஸ்குவாலிஃபைட். Not eligible வேற, டிஸ்குவாலிஃபைட் வேற. ஸோ சர்டிபிகேட் நான் சொன்னது ஒண்ணு, வச்சது ஒண்ணுன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கே அவன் சரியில்லை. இப்போ நான் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வச்சு ஸ்போர்ட்ஸ் கோட்டால உள்ள செலக்ட் ஆயிட்டேன், ஆனா அது ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கே அந்த சர்டிஃபிகேட் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு தெரிய வரும்பொழுது உன்னை ஆட்டோமேட்டிக்கா எதுக்கு மாத்துவானா, நீ ஆல்ரெடி இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டால செலக்ட் ஆயிட்ட, ஆனா உன்னை எதுக்கு மாத்துவானா ஓப்பன் கேண்டிடேட்டா மாத்துவான். அப்போ ஓப்பன் கேண்டிடேட் கட் ஆஃப் உனக்கு வரலன்னா you are disqualified. புரியுதாமா சொல்றது? 58 மார்க் இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஓப்பன் கோட்டா கேண்டிடேட்டுக்கு வச்சிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ்மேன் 38 எடுத்தாலே உள்ள போலாம். நம்ம தம்பி 48 எடுத்து உள்ள போயிட்டாரு. எந்த அடிப்படையில? ஸ்போர்ட்ஸ் கோட்டா அடிப்படையில. ஏன்னா அவர் தான் 38 ஸ்போர்ட்ஸ் கோட்டா கட் ஆஃப் ஆச்சு, 48 மார்க் எடுத்து உள்ள போயிட்டாரு. ஆனா அவர் வச்சிருக்க ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிபிகேட் ஸ்போர்ட்ஸுக்கானதே இல்ல, அப்படி ஒரு சர்டிபிகேட்டே இல்ல, வேலிட் இல்லைன்னு தெரிய வரும்பொழுது அவருடைய ஸ்போர்ட்ஸ் அந்தஸ்தை பறிப்பாங்க. நீ ஸ்போர்ட்ஸ் கோட்டால வரமாட்ட தம்பி, உன்னை ஜெனரலுக்கு மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனரலுக்கு போவாங்க. ஜெனரலுக்கு கட் ஆஃப் என்ன? 58.
அப்ப என்ன சொல்லுவாங்க? நீ எடுத்ததோ 48 தம்பி, ஜெனரலுக்கு நான் வச்சிருக்க கட் ஆஃப் 58 தம்பி, சரிப்பா நீ டிஸ்குவாலிஃபை. எங்க போய் எங்க சுத்தி நமக்கு எங்க ஆப்படிக்குது பாரு. சோ இந்த மாதிரியும் சில பேர் 26 பேர் ஆயிருக்காங்க எஸ்ஐல. அதாவது 2007க்கே இவ்வளவு நம்பர்மா, இன்னும் நம்ம 18,000த்துல எவ்வளவு நம்பர் விழுன்னே தெரியலையே. அடுத்த ஸ்டேஜ் இங்க பாருங்க, டோட்டலா எஸ்ஐ வந்தது 444 வேகன்சி. ஓகேவா? இதுல ஒரு 44 வேகன்சி உங்களுக்கு, சாரி 44 கூட கிடையாது, ஒரு 88 வேகன்சி உங்களுக்கு கொடுத்துருங்க டிபார்ட்மெண்டலுக்கு. மீதி இருக்கக்கூடிய வேகன்சிக்கே கிட்டத்தட்ட நியரர் வேல்யூ தான் எடுத்திருக்காங்க. அதாவது 1:2 கூட எடுக்கல இவங்க. 350 பேர் செலக்ட் பண்ணியிருந்தா கூட, ஓபன் கேண்டிடேட்டுக்கு 350 பேரை செலக்ட் பண்ணியிருந்தா கூட 700 பேரை வைவா கூப்பிட்டுருக்கணும். 1:2 ரேஷியோ. ஆனா அந்த 1:2 ரேஷியோவே வரல பாருங்க. வைவா வாய்ஸ்க்கு 460 தான் வந்திருக்காங்க. அப்ப எஸ்ஐல எவ்வளவு லக்கு, இந்த போன 460 பேர்ல 357 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. ஈஸி தானே? அப்ப வேலை கிடைக்கிறதுன்றது ரொம்ப ஈஸியா தான் போயிருக்கு எஸ்ஐல, ரிட்டர்ன்ல மட்டும் கிளியர் பண்ணியிருந்தா. ஸோ இதே தாக்கங்கள் தானே பிசியில எதிரொலிக்கும். அப்ப பிசிலையும் ஆப்சென்ட் ஆவார்கள், not eligible ஆவார்கள். அப்ப 58 59 மார்க் வச்சுட்டு இருக்க நீ உள்ள போலாம் இல்ல. 68 எடுத்தவங்களாம் பிடி வேற வேற ஏதாவது ஒரு எக்ஸாமோட ஆஸ்பிரண்டா இருந்தா அவன் ஏமா வரப்போறான்? அவன் ஜஸ்ட் லீவ் that அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த எக்ஸாமை ஸ்கிப் பண்ணிடுவான், PHYSICAL வரமாட்டான். அப்ப அப்படிலாம் கழிவாங்கல்லம்மா, ஆட்டோமேட்டிக்கா கீழே தானே வரும் கவுண்ட். லாஸ்ட் டைம் எஸ்ஐல 59.5 தான் கட் ஆஃப்னா அவன் எடுத்தவன்லாம் உள்ள போயிருக்கான். ஸோ பயப்படாத. ஏன்னா 58 59 எடுத்தவங்க என் முன்னாடி நிறைய பேர் ஸ்கிப் பண்றாங்க. எனக்கு வராது, ஓவரால் வராது சார், நான் வெளியே போறேன்னு. பண்ணாத முயற்சி பண்ணி, இது கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு, அடுத்த எக்ஸாம் இந்த வருஷத்துல வரிசை கட்டி நிக்குதுன்னு சொல்லிட்டேன். ஸோ முயற்சியை கைவிட்டுறாதன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இவ்வளவு நேரத்துக்கும். ஸோ ஃபைனல் ஸ்லைடு, என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், காரியத்தில் கண்ணாயிரு, வெற்றி நமதே காக்கி உனதே. இதை மட்டும் கவனத்துல கொண்டு ஒழுங்கா ப்ரிப்பேர் பண்ணிட்டே இரு. PHYSICAL எக்காரணத்து கூட ஸ்கிப் பண்ணாத. நாளைக்கு உனக்கு காலை போலவோ அல்லது நாளைக்கு இதே மாதிரி 8 மணி வேலைகளோ உனக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணுன்றதை நான் சொல்லிடுறேன். அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோ பொங்கலுக்கு முன்னாடியே. ஏன்னா PHYSICAL எப்போ வேணா கால் கூப்பிட்டா அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு கரெக்டா இருக்கும். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.